அடுத்து நாட்டு மருந்து வைத்தியம், பச்சிலை மூலிகைகள், கடைசியாகத்தான். ஏங்க தத்தெடுக்கலாமா? கீதா கேட்டாள். வேணாம், சுதாகரனுக்கு விருப்பமில்லை. ஏன்? நிறைய வாக்குவாதங்கள். சோதனை குழாய் குழந்தை, அரை சம்மதம். வாடகை தை வச்சு பெத்துக்கலாமா? இறுதியாக சொன்னாள். சுதாகரன் யோசித்தான். புரட்டி புரட்டி சிந்தித்தான். சம்மதம் சொன்னான். ஆள் விளம்பரம் கொடுத்து பார்க்கலாம். வேணாம். கீதா சம்மதிக்கவில்லை. ஏன்? நமக்கு பிள்ளை இல்லாத குறை தெரியும். இரவல் எடுப்பு குழந்தைன்னு கேவலமா நினைப்பாங்க. விளம்பரமே கூடாது. காதும் காதும் வச்சது போல முடிக்கணும். சொந்தம் வேணாம், சொத்துக்கு ஆசைப்பட்டு குழந்தைக்கு நமக்கும் ஆபத்து சொன்னால். நல்லது கெட்டது அலசப்பட்டது. நாம் வீட்டுல கொண்டு வந்து கண்ணு முன்னாலேயே குழந்தை பெத்துக்கலாம். சுதாகரன் முடிவாக தன் விருப்பத்தை சொன்னான். திட்டங்கள் தீட்டப்பட்டது. பங்கஜம் வேலைக்காரியாக மட்டுமில்லாமல் குடும்பத்தில் ஒருத்தி. பேர் சொர்ணா. 2 பிள்ளைகளுக்கு தாய். நல்ல குணம், நலம், கொஞ்சம் படிப்பு வாசனையும் உண்டு. கொஞ்சம் வசதி படைச்ச வீட்டுல பிறந்திருந்தா. அவ எப்படியோ வாழ வேண்டியவள். ஏழையாய் பிறந்து பாவம் ஒரு குடிகாரன் பயலுக்கு வாழ்க்கப்பட்டு கஷ்டப்படுறா. விபரம் சொன்னாள். சொர்ணா அறிமுகம் படுத்தப்பட்டாள், அடைக்கலப்படுத்தப்பட்டாள். சொர்ணா மனசுல எந்த வருத்தம் கவலை கூடாது. எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். அதிர்த்து நடக்க வேணாம், அதிக வேலை செய்ய வேணாம். பாரம் சுமக்கிறது குழந்தைக்கு ஆபத்து என்று கருவை வைத்து தலச்சின் பிள்ளைக்காரிக்கு சொல்லும் உபதேசம் கீதா சுதாகரன் மட்டுமல்லாமல் டாக்டரும் சேர்ந்து சொன்னார். முதன் முதலாக இவள் வயிற்றில் மணிமொழியை சுமந்த போது இந்த ஆறாவரம் இல்லை. அந்த குடிசை வீட்டில் அது ஒரு சாதாரண நிகழ்ச்சியாய் இருந்தது. என்னங்க, நான் உண்டாயிருக்கேன். பயம், படபடப்பு, மகிழ்ச்சி. இவள் ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகளுடன் கணவனிடம் சொன்னாள். சந்தோஷம் என்று அவன் வார்த்தையில் கூட சொல்லவில்லை. தலை சுத்தல், வாந்தி, மயக்கமுன்னு படுக்காதே, இது ரொம்ப சாதாரண விஷயம், பெருசுபடுத்தாம வேலையை பார், நொறுக்கு வேலை செய்யணும், அப்பதான் சுகப்பிரசவம் நடக்கும் மாமியார்காரி சொன்னாள். தனி குடித்தனம், உதவி ஒத்தாசைக்கு ஆள் இல்லை. வழி வந்து இவள்தான் அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு சென்றாள். வாரம் வரம் வாங்கும் இங்கு இப்படி தலைகீழாய் மாற்றம். காலையில் எழுந்து நாயை பார்த்து கீதாவிற்கு சின்ன அதிர்ச்சி. அதனிடம் சரியான துள்ளல் துடிப்பு இல்லை. தலையை கூட தூக்காமல் ரொம்ப வாட்டமாக படுத்திருந்தது.
ஏன், என்னாச்சு? தொட்டு பார்த்தாள். அன்புக்கு அடையாளமாய் அதற்கு வாலை ஆட்டவே தெம்பில்லை. சின்னதாய் ஆட்டிதான் இயலாமையை தெரியப்படுத்தியது. உடல்நிலை சரியில்லை, புரிந்துவிட்டது. மனிதர்களுக்கு நிறைய மருத்துவமனைகள், கைத்தட்டி அழைத்தால் ஓடி வரும் டாக்டர்கள். விலங்குகளுக்கு அரசாங்க மருத்துவமனைகளை தவிர வேறு வழி இல்லை. கீதா தோட்டக்காரனை அழைக்க சுற்றுமுற்றும் பார்த்தாள். இல்லை. டிரைவர் சுதாகரனை அழைத்து கொண்டு மீனம்பாக்கம் விமான நிலையம் சென்றிருந்தான். குர்காவை அழைக்க முடியவில்லை. அவனுக்கு இந்த வேலை இல்லை. மாருதியை எடுத்துக்கொண்டு இவள் செல்லலாம் என்றால் மகளிர் மன்ற தலைவி வருவதாக சொல்லியிருந்தாள். யாரை அழைக்கலாம் நினைக்கும் போதுதான் முத்துலட்சுமி ஏன் அவுட் சோர்ஸை விட்டு வெளியே வந்தாள். கை காட்டி அழைத்தாள். அவள் அருகில் வந்தாள். ஏதாவது வேலை இருக்கா? இல்ல. ஏம்மா? நாய்க்கு உடம்பு சரியில்லை, மருத்துவமனைக்கு கொண்டு போகணும். சரிம்மா, எங்கே இருக்குன்னு தெரியுமா? தெரியும். கஷ்டம் இல்லையே. இல்ல. எப்படி தூக்கி போவ? சைக்கிள்ல கொண்டு போறேன், அதுல எப்படி முடியும்? சின்னதாய் சிந்தித்த முத்துலட்சுமி ஒரு அட்டை பெட்டியை கொண்டு வந்து அதில் நாயை தூக்கி வைத்து கேரியரில் கட்டினாள். நீங்க கவலைப்படாதீங்கம்மா, நான் பத்திரமா கொண்டு போய் திரும்புறேன். சைக்கிளை தள்ளினாள். திரும்பும் போது ராஜசேகரன் நின்றான். என்ன நாயோட பயணம்? நிறுத்தினான். எப்படி தெரியும்? போகும்போது பார்த்தேன். உடம்பு சரியில்லை. நான் சொன்ன வேலை என்னாச்சு? நடந்துட்டு இருக்கு. என்னன்னு செஞ்ச? செய்ததை சொன்னாள். பேசாம சோத்துல பல்லிய புடிச்சு போடு. உசுர் போவது அடிவயிற்றை பிரட்டிக்கிட்டு வாந்தி மயக்கம் வந்து கீழே விழுந்து ஏதாவது ஏடாகுடமாகட்டுமே. மௌனமாக இருந்தாள். அது அவனுக்கு திருப்தி இல்லை போல. யோசனையுடன் நாயை பார்த்தான். இதை வச்சு வச்சு ஒரு விளையாட்டு விளையாடலாம். பிரகாசித்தான். முத்துலட்சுமி அவனை புரியாமல் பார்த்தாள். புரியும்படி சொல்றேன். எனக்கு பிரசவ வலி மருந்து தெரியும். வாங்கி ஒரு ஊசி போட்டு அனுப்புறேன். வலியில் துள்ளும், துடிக்கும், வெறி கொள்ளும். சொர்ணா கிட்ட கொண்டு விட்டா கண்டிப்பா விரட்டும், துரத்தும். ஓடி தடுக்கி விழுந்து ஏதாவது நடக்கும். எப்படியும் நம்ம ஐடியா. சிரித்தான். முத்துலட்சுமிக்கு கற்பனை வர நடுங்கினாள். பயப்படாதே, நமக்கு காரியம் நடக்கணும். இவளை கேட்காமலேயே அருகில் உள்ள மெடிக்கல் ஷாப்பை நோக்கி சென்றான். திரும்பும்போது கையில் மருந்தும் சிரஞ்சியுமாக வந்தான். சைக்கிளை எடுத்து மறைவாக கொண்டு சென்று சிரஞ்சியில் மருந்தை ஏற்றி நாய்க்கு போட்டான். 10 நிமிஷம் கழிச்சு மருந்து வேலை செய்யும், சீக்கிரமா கொண்டு விடு. தாமதமாச்சுன்னா உன் முதுகை கடிச்சு குதறிடும் எச்சரித்தான். முத்துலட்சுமிக்கு குலை நடுங்கியது. சைக்கிளை எடுத்து வேகமாக மிதித்தாள். சொர்ணாவிற்கு நாய்க்கு உடல்நிலை சரியில்லை என்பதை கேட்டதுமே மனசு சரியில்லை. வந்த நாள் முதலாய் அது இவளுக்கு செல்லை பிராணி. நல்லா இருக்கீலம்மா. மணிமொழியும் மணிகண்டனும் அதன் புசு புசு முடியை தொட்டு தொட்டு பார்த்து மகிழ்வார்கள். அது அவர்களுக்கு விளையாட்டு தோழன். கையில் எதையாவது வைத்துக்கொண்டு தூக்கி பிடித்தால் சர்க்கஸ் நாய் போல இரண்டு கால்களை தாவி நிற்கும். கொண்டு போன முத்துலட்சுமி இன்னும் காணாம். அவுட்ரோஸ் வாசலில் தவிப்புடன் நின்றாள். சொர்ணா வாசலை பார்த்ததுமே முத்துலட்சுமிக்கு முகம் மலர்ந்தது. தொலைந்தாள். அருகில் கொண்டு வந்து வேர்க்க விறுவிறுக்க நிறுத்தினாள். என்னாச்சி? ஊசி போட்டாங்க. இறக்கினாள். உடலில் ஒரு அசைவும் இல்லாமல் படுத்திருந்த நாயை பார்த்த சொர்ணாவிற்கு முகம் கலவரமாகியது. பயத்துடன் தொட்டாள். ஐயோ ஓ அலறினாள். என்ன? முத்துலட்சுமி இதை எதிர்பார்க்கவுமே இல்லை. அதிர்ந்தாள். ஓடி வந்து விபரம் அறிந்த கீதாவிற்கு பெரிய இடியாக இருந்தது. ஜுரம்னு டாக்டர் ஊசி போட்டாரம்மா, இப்படி ஆயிடுச்சு. முத்துலட்சுமி கையை பிசைந்து குரல் பம்பினாள். அழுதாள். கீதா துக்கம் தாழாமல் சொர்ணாவை பார்த்தாள். அவள் கண்கள் கலங்கி இருந்தது. தன்னுடைய துக்கத்தை காட்டினால் பாவம் வயிற்றில் புள்ளத்தாச்சி உடைந்து விடுவாள் உணர்ந்து அவள் சரி போகட்டும் விடு, தோட்டக்காரனை விட்டு புதைச்சிடு, லக்ஷ்மி வா. சொர்ணா கையை பிடித்து அழைத்து சென்றாள். சொர்ணாவிற்கு அவளுடன் நடக்கவே தெம்பில்லை. போகணும் விதி. கீதா அவளை தேற்றியபடி நடந்தாள். மும்பை சென்று 4 நாட்கள் கழித்து வந்த சுதாகரனுக்கு நாய் போனதில் வருத்தம். சொர்ணா ரொம்ப துக்கமாய் இருப்பதாக கீதா சொல்ல அவளை தேடிக்கொண்டு அவுட் ஹவுஸிற்கு வந்தான். இவன் வந்ததை கவனிக்காமல் சொர்ணா ரொம்ப கவலையாக நாற்காலியில் அமர்ந்திருந்தாள். அருகில் சென்று சொர்ணா அழைத்தான். துணுக்கிற்று எழுந்தாள். வயிறு கொஞ்சம் பெரிதாக இருந்தது. இரட்டை குழந்தையா நினைத்தான். உட்கார சொன்னான். சொர்ணா அமரவில்லை. மரியாதை நின்றாள். நாயை பற்றி பேசினால் துக்கம் அதிகமாகலாம் நினைத்து வீட்டுக்காரர் இல்லைங்கிற கவலையா? பேச்சை வேறு திசையில் திருப்பி கேட்டான். இல்லைங்க ஐயா. எங்க இருக்கார்னு ஏதாவது தகவல் தெரியுமா? தெரியாது. பேசாமல் நின்றாள். ஏத்துப்பியா? மாட்டேன்னு சொல்லிட்டா பின்னால வந்த கீதா பதில் சொன்னாள். ஏன்? பொண்டாட்டி சோரம் போன புருஷன் ஏத்துப்பார்னு கேள்வி கேட்கிற? நியாயமான கேள்வி, யார் பதில் சொல்ல முடியும்? சுதாகரன் தடுமாறினான். சொல்லுங்க. கீதா கேட்டாள். ஏன் ஏத்துக்க மாட்டான்? அப்படி இருக்கும்போது சோரம் போய் அடுத்தவள்கிட்ட குடும்பம் நடத்திக்கிட்டு வந்த புருஷனை பொண்டாட்டி எதுக்கு ஏத்துக்கணும்? கீதா கொஞ்சம் காரமாக கேட்டாள். இது வாதம் கீதா. சுதாகரன் மனைவியின் கேள்விக்கு மெல்ல பதில் சொன்னான். வாதம் இல்ல, காலம் மாறி போச்சு. பெண்களுக்கு நல்லது கெட்டது தெரிஞ்சு போச்சு.
வாடின்னு அவன் அடம் பண்ணினா தாலிய கலட்டி மூஞ்சில வீசிட்டு உறவை அறுத்துப்பா, சரியா என்பதை போல சுதாகரன் எதிரில் நின்ற சொர்ணாவை பார்த்தான். அவள் குனிந்த தலை நிமிரவில்லை. இதுதான் உன் முடிவா? இறுக்கமாக இருந்தாள். அப்போதே பெண்களுக்கு இந்த வீரம் துணிவு இருந்தால் மதுரை எப்படி எரியும்? சுதாகரனுக்குள் நினைப்பு எட்டி பார்த்தது. மாலை பள்ளி விட்டு திரும்பிய மணிமொழி முகத்தில் வருத்தத்தின் அடையாளமாக சோகம். குழந்தை ரொம்ப வாடி இருந்தாள். ஏன் பார்த்த சொர்ணாவிற்கு சொரக்கென்றது. என்னமா ஆச்சு? அருகில் வந்த மகளை வாஞ்சையாக அழைத்தாள். குழந்தை பேசவில்லை. பாடம் படிக்கலன்னு வாத்தியாரு அடிச்சாரா? இல்ல. வேற யாராவது திட்டினாங்களா? இல்ல. பின்னையே உம்முன்னு இருக்க? அடுத்த தெரு பொண்ணு பேரு அனிதா, என்னோட 4ஆம் கிளாஸ் படிக்கிறா. அடிச்சாளா? இல்ல. நாங்க எல்லாம் பள்ளிக்கூடத்துல கூட்டமா விளையாடும் போது உன் அப்பா எங்கன்னு என்ன கேட்டா. நான் இல்லைன்னு. அப்புறம் எப்படி உன் அம்மா வயித்துல தங்கச்சி பாப்பா இருக்குன்னு கேட்டா. எனக்கு பதில் சொல்ல தெரியல. அப்பா இல்லாததுக்கு தங்கச்சி பாப்பா பிறக்கிறதுக்கும் என்னம்மா சம்மதம்? மணிமொழி விவரம் புரியாமல் கேட்டாள். என்ன பதில் சொல்ல முடியும்? 4ஆம் வகுப்பு படிக்கும் 10 வயது குழந்தைக்கு என்ன பேச்சு? சொர்ணாவுக்கு திடீரென்றது. எல்லாம் வளர்ப்பு. குழந்தைகளை வைத்துக்கொண்டு எல்லாம் பேசினால் இப்படிதான். கோடி வீட்டுக்கும் கோமளம் சரியான வம்புக்காரி. சொர்ணா காலார நடக்க வெளியே தலையை காட்டினாள். போதும், அவருக்கு சின்ன வீடு போலிருக்கு. இவள் காதுபட வேண்டுமென்றே மகள் பக்கத்தில் வைத்து கொண்டு அடுத்தவளிடம் பேசுவாள். அதெல்லாம் பெரிய இடத்து சமாசாரம், விபரம் தெரியாம பேசக்கூடாது என்று கேட்டவள் ஒதுங்கினாலும் விடமாட்டாள். பெரிய இடத்து சமாச்சாரம் பணம் மறைச்சிட்டதாக்கும் வம்பு கிழப்பாள். சில சமயம் நல்ல சாதி பசு வருது என்பாள். என்னடி அவள் கேட்டால் அதுக்குத்தானே ஊசி போட்டு சினைப்படுத்துவாங்க என்பாள். குப்பம் என்றால் நடக்கிற கதை வேறு. சொர்ணாவிற்கு பொதுவாய் வம்பு சண்டை வெகு தூரம். தாங்க முடியாத பட்சத்திற்கு திருப்பி தாக்குவாள். தானும் வாயை மூடிக்கொண்டு போக புழு பூச்சி இல்லை என்பதை நிரூபிப்பாள். இப்படியெல்லாம் அறியாத குழந்தைகள் இருக்கிறார்கள் என்று கவலைப்படாமல் பேசினாள். அக்குழந்தை தானும் பேசாமல் என்ன செய்யும்? மணிமொழிக்கு எதை எப்படி புரிய வைப்பது என்று தவித்தாள். கையை பிசைந்தாள். தர்ம சங்கடத்தில் முகம் வேர்த்தது. கேட்ட முத்துலட்சுமிக்கு ஆத்திரம் வந்தது. நான் போய் பெத்தவளை 2 புடி புடிச்சு வர்றேன். இவள் பதிலை கூட எதிர்பார்க்காமல் வேகமாக வெளியேறினாள். முத்துலட்சுமி அவளிடம் என்ன சொக்கு பொடி சொடக்கு போட்டாலோ தெரியாது. மறுநாளிலிருந்து அந்த கோடி வீட்டுக்காரியின் பேச்சையும் காணோம், மூச்சையும் காணோம். சொர்ணாவிற்கு அது பற்றி அவளிடம் கேட்க ஆசை. கேட்க விடாமல் வேறொரு கவலை. அதுதான் பங்கஜத்தை பார்க்கும் கவலை. பங்கஜம் முத்துலட்சுமியை கொண்டு வந்து சேர்த்து பொறுப்பை அவள் தலையில் கட்டி கீதாவிடம் முடியலம்மா என்று சொல்லி நின்றதோடு சரி. அடுத்த ஆளையும் காணாம், தேலையும் காணாம்.
ஒருவேளை ஊரில் இல்லையா? உடல்நிலை சரியில்லையா? மனசுக்குள்ள கேள்வி கேட்டாள். இவள் கேட்டும் கேட்காமலும் அவள் எவ்வளவோ உதவிகள் செய்திருக்கிறாள். இந்த வாழ்க்கை வாழ வழி செய்தவள் அவள். மேலும் அவள் மீது பற்றும் பாசம் எப்படி பார்க்காமல் விடுவது? சந்தித்து பேச ஆவல் வந்தது. லக்ஷ்மியை அழைத்தாள். என்ன சொன்னா? அவள் அடிப்படை வேலையை விட்டு விட்டு வெளியே வந்தாள். அக்கா வீட்டுல இருக்காங்க. பங்கஜா அக்காவா? ஆமாம், இருக்கிறதா கேள்வி. அக்கா கடைசி தெருவுல இருக்கிறதுனால நான் என் வீட்டோட திரும்பிடுறேன். போய் பார்க்க முடியல. நாம பார்த்து வருவோமா? செய்யலாம். ஐயா அம்மா விடுவாங்களா? கேட்டா விடுவாங்க. நீ கேட்டு வரியா? ரிக்ஷாவோ ஆட்டோவில தான் போக சொல்வார்கள். கவிலாதான் முத்துலட்சுமி ஆசைப்பட்டாள். சரி, வேலையை முடிச்சு போறேன். அடுப்படிக்குள் நுழைந்தாள். ஆட்டோக்காரனுக்கு 100 ரூபாய் அழுத்தி வேண்டுமென்று கரடு முரடு பாதையில் போக சொல்ல வேண்டும். அது கவிழ வேண்டும். மடபடவென்று திட்டங்கள் போட்டாள். அவள் செல்லும் வரை சும்மா இருக்க பிடிக்காமல் சொர்ணா தானே எழுந்து பங்களாவிற்குள் சென்றாள். சுதாகரன் தீவிரமாக ஃபைல் பார்த்து கொண்டிருந்தார். சொர்ணாவை கண்டதும் கீதா மனைவியை அழைத்தான். வெளியே வந்த அவள் இவளை பார்த்ததும் வா வரவேற்றாள். இருவரும் தனி அறைக்கு சென்றார்கள். பங்கஜாக்காவை பார்க்கணும் சொர்ணா சுற்றி வளைக்காமல் சொன்னாள். ஏன் ஆளே காணோம், பார்க்கணும் போல தோணுது. ஏதாவது முக்கியமான விஷயமா? இல்ல. கீதா சின்னதா யோசித்தாள். சரி பார்த்து வா தலையசைத்தாள். தனியா போறியா கேட்டாள். முத்துலட்சுமி துணைக்கு வரா. எப்படி போக போறீங்க? ஆட்டோவுல போங்க என்றவள் அலமாரியை திறந்து 500 ரூபாய் பணத்தை எடுத்து கொடுத்தாள். இன்னொரு 100 ரூபாயை கொடுத்து பங்கச்சத்துக்கு ஏதாவது பழம் வாங்கி போங்க, நானும் பார்க்கணும்னு சொல்லுங்க என்றாள். எப்போ திரும்புறதா உத்தேசம்? உடனே திரும்பிடுவோம். பிள்ளைங்க பள்ளிக்கூடம் விட்டு வர்றதுக்குள்ள வந்துடுவோம். சரி, ஜாக்கிரதையா போய் வாங்க. சொர்ணா சந்தோஷமாக வெளியே வந்தாள். அவுட் ஹவுஸிற்கு வந்து விபரம் சொல்லி முத்துலட்சுமியை கிளப்பினாள். தன்னை கிளப்பிவிட்டு சொர்ணா முடிந்தது வந்ததில் அவளுக்கு வருத்தம் காட்டிக்கொள்ளவில்லை. இருவரும் கிளம்பி வெளியே வந்தார்கள். வாசலில் நிற்கவும் ஒரு ஆட்டோக்காரன் வரவும் சரியாக முத்துலட்சுமி கை காட்டி நிறுத்தினாள். சொர்ணா அருகிலேயே நின்றதால் அவள் நினைத்தது நடக்கவில்லை. ஏதாவது ஆகுமா? சொர்ணா கொஞ்சம் தயங்கினாள். இவள் மனநிலை புரிந்த டிரைவர், நீ கவலைப்படாம குந்து, எத்தனையோ பிள்ளைத்தாட்சிகளை அழுங்காம குலுங்காம கொண்டு போயிருக்கேன் என்றான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.